அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நம் காணொளியில் பார்க்க விரும்புவது திருமண தடை நீக்கும் கோயில்கள் மற்றும் பரிகாரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். திருமணம் என்பது இரு மனங்கள் இணையும் ஒரு அழகான தருணம். ஆண்கள் பெண்கள் ஆகிய இருவருக்குமே சரியான வயதில் திருமணம் நடக்கின்றதா என்றால் அது ஒரு கேள்விக்குறியே. பல பேருக்கு வயதை கடந்தும் திருமணம் நடக்காமல் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றன. இவர்களின் மனம் தவிக்கும் நிலை மற்றவர்களுக்கு கொஞ்சம் கூட புரியாது. சாதாரண ஒரு மனிதனின் திருமண வாழ்க்கையின் மூலம் தனிப்பட்ட மற்றும் சமுதாயத்தில் ஒரு பெரும் பங்கு எடுத்துக்கொண்டு வாழ்கிறான். ஆனால் அந்த திருமணம் நடக்காமல் போய் அவர்களின் பாதை ஒரு பெரும் சோக நினைவுகளை ஏற்படுத்தும் ஒரு வடுவாய் மாறி இன்றளவும் நின்று கொண்டே இருக்கின்றது. பல இளைஞர்களுக்கு பெண்களுக்கு இதற்கு காரணம் திருமண தடை. கடவுள் மனது வைத்தால் நம் அனைவருக்குமே சரி ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அவர் பார்வை எப்போதும் நம் மீது விழும் என்ற ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும். நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமை வேண்டுமென்றால் அதற்கு நாம் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பரிகாரம் என்ற நிலையின் மூலமே நன்மை கிடைக்கும். ஆன்மீக தலங்களில் பல்வேறு தலங்கள் உள்ளன. அவ்வாறு திருமணம் நடக்காமல் இருப்பவர்கள் பல புண்ணிய தலங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. அங்கு சென்று இருக்கும் மூலவரை வழிபட்டு அதற்குரிய பரிகாரங்கள் மேற்கொண்டால் நம் வாழ்க்கையில் நிச்சயம் உறுதியாக திருமணம் நடைபெறும். கடவுள் மீது அன்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக இறைவன் நம்மை கைவிட மாட்டார். ஏனெனில் நம் பெற்றோர்கள் நம் மீது அளவு கடந்த அன்பினை ஒன்றினை வைத்து கொண்டிருப்பார்கள். அவர் எப்போதும் நம்மை பற்றியே சிந்தனை செய்து கொண்டிருப்பார்கள். எப்போதும் தன் மகன் மகள்களுக்கு திருமணமாகும், அவர்களுடைய எதிர்காலம் ஒரு நல்ல பாதைக்கு ஒரு வளமான வாழ்க்கைக்கு எப்போது அமையும் என்று ஏக்கத்துடன் காத்து கொண்டிருப்பார்கள். திருமண வயதில் இருக்கும் ஆண்களும் பெண்களுக்கும் சரி, திருமண வயதை கடந்து திருமணமாகாமல் இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நம் Deiveega palangal channel சார்பாக சொல்வது என்னவென்றால், தயவு செய்து எந்த நிலையிலும் மனம் விரக்தி கொள்ளாதீர்கள். மனம் உறுதியுடன் காத்திருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக உங்கள் இறைவன் ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமைத்து தருவார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. உறுதியுடன் காத்திருங்கள். நம்மை தண்டிப்பது கடவுளின் வேலை அல்ல, நம் மீது அன்பு கொள்வதே கடவுளின் வேலை. திருமணம் ஆகவில்லை என்றால் விரக்தியில் பல்வேறு ஆண்களும் பெண்களும் தினசரி வாழ்க்கையை கடந்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆரம்பம் முதல் இறுதி வரை இந்த காணொலியை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக இது அமையும் என்பதில் சந்தேகமில்லை. நாம் ஒரு ஆலயத்திற்கு சென்று அதற்குரிய பரிகாரங்கள் மேற்கொள்வதன் மூலம் நம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அந்த முறையாக இறை வழிபாடு செய்து நம் ஜாதகம் போன்றவற்றை நம் குலதெய்வத்தின் மடியில் வைத்து பூஜை செய்து மனதார வணங்க வேண்டும். நாம் தனியாக செல்வ செல்லாமல் குடும்பத்துடன் அனைவரும் ஒன்று சேர்ந்து மனதார நமக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும்.
இவ்வளவு நாள் நடந்தவற்றை மறந்து விடுங்கள். இனிமேல் நடப்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருங்கள். ஒரு கண்டிப்பாக ஒரு அழகான திருமண வாழ்க்கை அமையும். அவ்வாறு நம் இன்றைய காணொளியில் பார்க்க விரும்பும் ஆன்மீக அந்த புண்ணிய தலமானது, அந்த கோயிலின் பெயர் திருமணஞ்சேரி. அங்கு இருக்கும் மூலவராக உத்வாக சுவாமி நாதர் இருக்கிறார். இது மயிலாடுதுறை தாலுகா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இத்தலமானது நாகை மாவட்டத்தில் மயிலாடுதுறையை அடுத்த குத்தாலம் நகரின் வடக்கே ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பரமேஸ்வரனும் உமாதேவியும் பூலோக முறைப்படி திருமணம் செய்து கொண்ட தலம் என்பதால் இது பூலோக கல்யாண வீடு என்றும் சிறப்பு பெற்றுள்ளது. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் போற்றி புகழ்ந்து பாடிய புண்ணிய தலம் இது. இந்த கோயில் நடை திறந்து இருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை மூணு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. திருமணம் தோஷம் பற்றி சில தகவல்கள். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் லக்னம் அல்லது ராசிக்கு ஏழாம் களத்திர ஸ்தானமாகும். அதாவது கணவன் மனைவியை பற்றி பேசும் இடம். பெண் ஜாதகத்தை பார்த்து ஏழாம் இடத்தில் எப்படிப்பட்ட கணவர் அமைவார் என்பதையும் எட்டாம் இடத்தில் மாங்கல்ய பலத்தையும் கூறிவிடலாம். ஆண் பெண் ஜாதகத்தில் ஏழாம் எட்டாவது இடத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலோ அல்லது கிரகம் நீசமடைந்து காணப்பட்டாலோ, ஏழாம் இடத்தை நீசம் பெற்ற கிரகம் பார்த்தாலோ, ஏழாம் இடத்துக்கு முன்னும் பின்னும் தீய சக்திகள் இருந்தாலோ இவர்களுக்கு திருமணம் ஆவதில் தாமதம் ஏற்படும். அதே மாதிரி கால சர்ப தோஷம், செவ்வாய் தோஷம் இருந்தாலும் திருமண தடை நிலவும். இன்னொரு களத்திர தோஷம் திருமண தடையை ஏற்படுத்தும். திருமணத்திற்கு பின்னால் சிறு விஷயங்களில் கூட கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதற்காக யாரும் கலங்க வேண்டியது இல்லை. ஒவ்வொரு தோஷத்துக்கும் நிவர்த்தி தரும் ஆலயங்கள் இருக்கின்றன. அங்கு சென்று பரிகாரம் செய்து கொண்டால் இறையருளால் திருமண வர வாய்க்கும் பெறும் என்பதை நம்பிக்கை. திருமண தோஷம் போக்கும் தலமாக திருமணஞ்சேரி கோயில் உள்ளது. திருமணமாக வேண்டி வருபவர்களுக்கு இக்கோயிலில் உள்ள சப்தகிரி தீர்த்தத்தில் குளித்துவிட்டு பிறகு மூலவராக உள்ள கல்யாண சுந்தரனாரை தரிசிக்க வேண்டும். பிறகு அர்ச்சனை செய்து அங்குள்ள தீபம் வைக்கப்படும் மேடையில் ஐந்து தீபங்கள் ஏற்ற வேண்டும். அங்கு திருமண மேடையில் வைக்கப்பட்டு வைக்கப்படும் எலுமிச்சம்பழத்தை உப்பு சர்க்கரை சேர்க்காமல் தண்ணீரில் கலந்து குடிக்க வேண்டும். பிரசாதமாக வழங்கப்படும் மாலையை பத்திரப்படுத்தி வீட்டிற்கு சென்றதும் அதனை ஒரு முறை போட்டுக்கொண்டு இறைவனை மனதார வணங்க வேண்டும். பிறகு கோயிலில் கொடுக்கப்படும் பிரசாதம், விபூதி, குங்குமத்தை தினமும் பயன்படுத்த வேண்டும். பின்னர் திருமணமான உடனே கணவன் மனைவி இருவரும் மீண்டும் கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த கோயில் திருமண தடையை நீக்கி வல்லது. இந்த புனித தலத்தில் பூஜை செய்து வழிபட்டால் திருமணம் விரைவில் கைகூடும்.
இங்கு வருபவர்களுக்கு திருமணம் தடை நீங்க கோயில் சார்பாக பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. அவரவர் பெயர் பிறந்த நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது. இதில் பங்கேற்க விரும்ப அவர்கள் கோயில் அர்ச்சனை தட்டுக்கள் வாங்கி செல்ல வேண்டும். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த பிரார்த்தனை குழுவாக நடத்தப்படும். அப்போது சாமிக்கு அலங்காரிக்கப்பட்ட மாலை தரப்படும். அர்ச்சனை பிரதாசம் வழங்கப்படும். நாம் கூறியுள்ள அனைத்தும் பரிகாரங்களும் மேற்கொண்டால் விரைவில் திருமணம் காரியம் கைகூடும். நிறைய பேரை தலங்களுக்கு சென்று வந்து திருமண காரியங்கள் கைகூடிய நல்ல நிலை ஏற்படுகிறது. எனவே திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் புண்ணிய தலத்திற்கு சென்று இதில் குறிப்பிட்டுள்ள பூஜை முறைகள், பரிகார முறைகள் போன்றவற்றை மேற்கொண்டு உங்களுக்கு இருக்கின்ற திருமண தடையை நீக்கி திருமணம் நடைபெற Deiveega palangal சேனல் சார்பாக மனதார வாழ்த்துகிறோம்.